வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வணக்கம், நான் கிரிக்கெட் அனலிஸ்ட் வெங்கட் பிரசாத். எப்பவும் போல் நிறைய டேட்டாவோட வந்திருக்கேன். ஆனால் இந்த டைம் நான் கிரிக்கெட் பற்றி பேச போகிறதில்ல, கள நிலவரத்தை பற்றி பேச போகிறேன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்தில் இருக்கிறவங்கலாம் ஓரளவுக்கு முழிச்சுக்கிட்டாங்க, எது வந்து உண்மையான அரசியல், எது வந்து பொய்யான அரசியல் அப்படின்னு. ஆனால் இந்த வட தமிழகத்தில் இருக்கிறவங்களும் முக்கியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இந்த so called white collar job youngsters, இவங்க கிட்டலாம் நீங்கள் போய் நீங்கள் வந்து bjp அரசை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் முதல்ல அவங்க சொல்கிற வார்த்தை, சார் அதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது சார், மதவாதத்தை கொண்டு வந்துடுவாங்க, நாங்கள்லாம் இஸ்லாமிய சகோதரர்களோட ஃப்ரெண்டாக இருக்கோம், அதை கெடுத்துருவாங்க அப்படின்றாங்க. இதை விட ஒரு தவறான புரிதல் இருக்கவே முடியாது. சரி, காமராஜரே ஊழல்வாதின்னு நினச்சி தோக்கடிச்ச கூட்டம் தானே நாம. சரி, அப்போ இது எப்படி போய் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, முதல்ல உங்களை நான் கேள்வி கேட்குறேன். modi அவர்கள் கொண்டு வந்த எந்த ஒரு திட்டத்தினாலேயாவது தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ, நம்ம தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ எந்த ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதை எப்படி பாதிக்கப்படுவார்? இதில் நாங்கள் தான் கால் வைக்க உள்ளே bjp யை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதோட பாதிப்பு எல்லா ஸ்டேட்லையும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னாலும் வேணானாலும். ஏன் நீட்டே ஒரு அத்தாட்சி, அதில் நல்லது இருந்து கூட தடுக்கணும்னு ஆணை மட்டும் முயற்சி பண்ணுறாங்க, நடக்கவே இல்லையே. அப்போது எந்த ஒரு திட்டத்திலையாவது கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இல்லையே. அப்போ உங்களுடைய கற்பனை என்ன? நார்த்தில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளவு துன்புறுத்தலுக்கு உள்ளாராங்க தெரியுமா ஏய் அப்படின்னு தானே சொல்றீங்க. உண்மையிலேயே ஜம்மு நார்த்தில், முக்கியமாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற இஸ்லாமியர்கள் modi யை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க.
आज मुल्क के वज़ीर आज़म जनाब नरेंद्र modi साहब सात तारीख को कश्मीर में आ रहे हैं और कश्मीर की आवाम में खुशी की लहर दौड़ पड़ी है।
இருங்க இருங்க இருங்க, நமக்கு தான் இந்தியை படிக்க விடவே இல்லையே. நானே வெளியே காசு கொடுத்து ஓரளவுக்கு ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கேன், அதில் நானே உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி விடுறேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாளில் modi ஐயா வர்றதுனால காத்துல குஷி, குஷின்னா வந்து ஜோதிகா நடிச்ச படம் இல்லை, காத்துல சந்தோஷம் கலந்துருக்குன்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னு கேளுங்க.
उसकी खास वजह यह है कि जब से दस साल से उनकी हुकूमत चल रही है, आज जम्मू कश्मीर की हर माँ के चेहरे पे आप देखेंगे खुशी है, एक मुस्कुराहट है, क्योंकि उसके बच्चे जो कुछ सियासी जमातें जो उनको वरगला के उनके हाथों में पत्थरे पत्थर थमाते थे, आज वही बच्चे किताबें लेके, लैपटॉप लेके स्कूल और कॉलेजेस में जाते हैं।
அதாவது பத்தர் அப்படின்னா கல்லுன்னு அர்த்தம், கிதாப்னா புக்குன்னு அர்த்தம். கல் அடிச்சுக்கிட்டு இருந்த, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி காஷ்மீரில் வந்து இந்த மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து அது மேலே கல் அடிப்பாங்க, சரிங்களா? அப்படி கல் அடிச்சிட்டு இருந்த கைகளில் இன்னைக்கு புத்தகமும் லேப்டாப்பும் எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போகிறாங்க அப்படின்றாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க.
तो वो उन माओं का आशीर्वाद नरेंद्र modi जी के साथ है।
அம்மானா என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஆசீர்வாதம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போகிற பசங்களுடைய அம்மாக்களுடைய ஆசீர்வாதம் modi ஐயாக்கு இருக்குன்னு அவ்வளோ சந்தோஷமா சொல்றாங்க. சரி, இவங்க பெண்மணி ஒரு ஆண் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
मैं जब टेंथ में पढ़ता था, मैं भी खुद पत्थर फेंकता था, मैं भी पत्थरबाज था। हमें कोई काम नहीं होता था, हमें पाँच सौ देते थे, हम पत्थर फेंकते थे।
இவர் என்ன சொல்றாருன்னா, நானே கல்லடிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னுடைய பதினஞ்சு வயசுல எனக்கு வேற வேலை வாய்ப்பு இல்லை, ஐநூறு ரூபா கொடுப்பாங்க கல்லடிச்சா, ஆனால் நானே கல்லடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை விட ஆபத்தா ஒன்று சொல்றாரு பாருங்க.
हम ये नहीं देखते थे हमें गोली वहां से लगेगी या क्या हो जाएगा। जब मैं सुधर गया तो उन्होंने उन लोगों को क्यों नहीं सुधराया है? मैंने वोट आज तक नहीं डाला था, लेकिन मैंने जब से modi जी बन गए मैंने वोट डाला है। हर किसी को बोलता है modi जी को कामयाब करो। बच गया हूं ना मैं, हम मेरी जैसे हजारों नौजवान, लाख नौजवान वहां बच गए।
இப்படி கல்லடிக்கிறதுனால யாராவது ஒரு மிலிட்ரிக்காரர் என் நெத்தியில சுட்டுருந்தா என் லைஃப் என்ன ஆயிருக்கும்? நான் இப்ப மாறிட்டேன், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் modi ஆட்சியில கொண்டு வந்த மாற்றம் தான். இது வரைக்கும் நான் ஓட்டே போட்டதில்லை, இனிமே நான் modi ஐயாக்கு தான் ஓட்டு போடுவேன்னு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் சொல்றாரு. சரி, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், அதாவது நம்ம ஊர்ல இருக்காரு, அவர் பேர் என்ன, பியூஷ் சாவ்லாவா, சரி அவர் போலர்ல பியூஷ் மனுஷ். அதாவது ஒரு காலத்துல வந்து சோ அதாவது என்விரான்மெண்ட் பத்திலாம் பேசிட்டு இப்ப ஆள் காணவே காணோம். அவரை அவரை மாதிரி இல்லாம உண்மையிலேயே ஒரு சோசியல் ரீஃபார்மரா ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய யானா மிர் அப்படின்ற காஷ்மீரை சென்ற பெண்மணி லண்டன்ல போய் என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க.
I am not a Malala Yousafzai. Because,
அதாவது I am not Malala Yousafzai, அதாவது பாகிஸ்தான்லேருந்து எனக்கு கல்வி மறுக்கப்படுதுன்னு போனாங்களே ஒரு பெண்மணி மலாலா யூசுப் சாய்னு, அவங்கள மாதிரி நான் இல்லை அப்படின்றாங்க. எதுக்குன்னு கேளுங்க.
because I am free and I'm safe in my country, India, in my homeland Kashmir, which is part of India. I will never, I will never need to run away from my homeland and seek refuge in your country, Honorable M Ps.
நான் காஷ்மீரை சேர்ந்தவ, காஷ்மீர் இந்தியாவை சேர்ந்தது, இங்க எனக்கு கல்விக்கு ஆக்சஸ் இருக்கு, இங்க எனக்கு பாதுகாப்பு இருக்குன்னு காஷ்மீரை சேர்ந்த ஒரு பெண்மணி சர்டிஃபை பண்றாங்க சந்தோஷமா. சரி, காஷ்மீர்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்ப்பா, ஆனா மற்ற ஸ்டேட்ல எப்படி? அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன், ஒரு ஆக்டிவிட்டின்னே வச்சுக்கோங்களேன். காஷ்மீர் முஸ்லிம்ஸ் அபவுட் modiன்னு போட்டு பாருங்க, இதை விட எவ்வளோ எமோஷனலாக சந்தோஷமா பேசிருக்காங்கன்னு தெரியும். அடுத்து வர உத்தரப்பிரதேசில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இதென்ன கேட்க வரீங்க? உத்தரப்பிரதேசில் ஒரு இஸ்லாமியர் சொன்ன வீடியோ வலைதளத்தில் இருக்கு. ராம் கோயில் கட்டாங்க, ராமர் கோயில் கட்டாங்க, நீங்களாம் ஏன்பா கத கதறீங்க? நாங்க உத்தரப்பிரதேசில் இஸ்லாமியர்கள்லாம் சந்தோஷமா தான் இருக்கோம். யாரு? இஸ்லாமியர் உத்தரப்பிரதேசில் சொல்றாரு. ஏன்னா ராமர் கோவில் இருந்த இடத்துல தான் பாபர் மசூதி வந்துச்சுன்னு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அவரே ஒத்துக்கிறாரு. அந்த இடத்துல தானே ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, அதுக்கு பதிலாக எங்களுக்கு இன்னொரு நிலம் கூட கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேல கள்ளத்துப்பாக்கி வச்சு இந்த கையில இன்னைக்கு அவன் அவன் வந்து படிக்கிறதும் கார் ஓட்டுறதும் ஆட்டோ ஓட்டுறதும் பண்ணி பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கான் சார். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் குற்றங்களை குறைச்ச யோகி ஆதித்யநாதும் modi அவர்களும் தான். நாங்கள் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கோம் அவங்களோட ஆட்சியிலன்னு உத்தரப்பிரதேசில் இருக்க இஸ்லாமியர் சொல்றாரு. இதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஒரு இஸ்லாமியர் இதுக்கெல்லாம் மேலே என்ன சொல்றாருன்னு பாருங்க.
बस।
modi का मैं फुल फॉर्म आपको बताना चाहता हूँ, मास्टर ऑफ डेवलपिंग इंडिया।
अच्छा,
ऐसा है, लोग वाग कहते हैं कि modi जी इंसान है, मैं तो उन्हें देवता मानता हूँ, देवता मानता हूँ।
हाँ, modi जी को
और सही मायने में तो वो जीते जी भगवान है, बिल्कुल
modi जी, अरे modi जी को भगवान बोल दिया आपने।
जीते जी,
अच्छा।
वो जिंदा रहते हुए भगवान मिल गया इस देश को।
அதாவது இன்சான்னா மனிதர்னு அர்த்தம். நீங்கள்லாம் modi யை நல்ல மனிதர்கள்னு சொல்றீங்க, நான் அவரை கடவுளாவே பார்க்கறேன்னு ஒரு இஸ்லாமியர் சொல்றாரு வட இந்தியாவில். சரிங்களா? அதாவது இப்படி அவர் சொல்றாருன்னா அவங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை அவங்க கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்காம நீங்கள் அவருக்கு எதிராக போடுற ஒவ்வொரு ஓட்டும் மறுபடியும் உங்களோட வாழ்க்கையில பிரச்சனையும் தீவிரவாதமும் பயமும் கலக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்க போகுதுன்றதை மறந்துடாதீங்க. சரி, அப்படி நீங்க ஓட்டு போடுற இந்த திமுகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், அவங்க என்ன மத நல்லிணக்கம் பண்ணிட்டாங்க? ஒரு கல்யாணத்துல போய், ஒரு இஸ்லாமியர் கல்யாணத்துல போய் இந்து கல்யாணத்தை ரொம்ப அசிங்கமா பேசுறதுனால இஸ்லாமியருக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? இதுதான் மல் மத நல்லிணக்கமா? அவருடைய பையன், அதாவது நம்ம தமிழ்நாட்டோட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு ஒரு படி மேலே போய் நான் ஒரு கிறிஸ்துவன்றதுல பெருமையா சொல்றேன் அப்படின்னு ஒரு மேடையில சொல்லிட்டு இன்னொரு மேடையில சனாதனத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதனால கிறிஸ்துவர்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? இதுக்கும் ஒரு படி மேலே போறேன். டிஎம்கேவா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் அவங்க பண்றதுக்கு பேரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். அதாவது நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் கண்டுக்க மாட்டேன், எனக்கு ஓட்டு போட்டுருன்றது அப்பீஸ்மெண்ட். என்னுடைய ஸ்கூல் வாத்தியார் சொல்லுவார், ஒரு வாத்தியார் ஒரு மாணவன் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையை நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் கண்டுக்க மாட்டேன்னு சொல்றது தானோ. ஏன்னா அவனை திருத்திக்கவே முடியாது. ஒரு வாத்தியார் ஸ்தானத்துல இருந்து குற்றங்களை குறைச்சு ஒரு பயத்தை உருவாக்கி நல்ல வழிப்படுத்த வேண்டிய கவர்மெண்ட்டே தப்புக்கு சப்போர்ட் பண்ணா அது அப்பீஸ்மெண்ட்டா இல்லை டெவலப்மெண்ட்டா? டெவலப்மெண்ட்டா என்னன்னு நான் சொல்லவா? சையத் முகமது ஷா குவார்தி அப்படின்ற பூனேவை சேர்ந்த ஒரு ரீஃபார்மர், ஒரு இஸ்லாமிய ரீஃபார்மர், இஸ்லாமிய பெண்களுக்கு சப்போர்ட் பண்ற ரீஃபார்மர், அவருக்கு பத்மா விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்தது bjp. அப்ப அவரே மேடையில ஓப்பனா சொல்றாரு,
कांग्रेस पीरियड में मैं पाँच साल तक अप्लाई करा, नहीं हुआ। उसके बाद मैं खामोश बैठ गया कि bjp गवर्नमेंट आई है, ये हमको नहीं देती, मगर मगर आप मेरा ख्याल गलत साबित करके मेरे को चुने हैं, उसके लिए बहुत बहुत धन्यवाद।
நான் என்னவோ bjp இஸ்லாமியர்களுக்கு ரெக்கக்னிஷன் கொடுக்காதுன்னு தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், என் நினப்ப தப்புன்னு மாத்தி நீங்க ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்கீங்கன்னு அவரே தான் மனசை மாத்திக்கும் போது நீங்களாம் என்ன சார் இவ்வளோ ஏன் அப்துல் கலாம் ஐயாவை ஒரு சூப்பரான பொசிஷனை கொடுத்து நாடறிய செஞ்சது நம்ம bjp அரசாங்கம். ஆனா கலாம்னா கலகம்னு அவர் இழிவா பேசினது கலைஞர் கருணாநிதி அவர்கள். சரி, டிஎம்கே மட்டும் இஸ்லாமியர்களுக்கு அவார்டு கொடுக்கலையா? கொடுத்துச்சு. யாருக்கு கொடுத்தாங்க? முகமது ஜூபேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபேக்ட் செக்கன்ற பேர்ல போலியா சுத்திட்டு இருக்கிற ஆளு. அவர் இஸ்லாமியரா இருந்துகிட்டு ஆஞ்சநேயர் பத்தியும் ராமரை பத்தியும் ரொம்ப இழிவா ட்வீட் போட்டதுனால அரெஸ்ட் ஆனவர். ஆனா அவருக்கு மத நல்லிணக்க விருது, அதுவும் ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு. ஏன் வேற இஸ்லாமியரே கிடைக்கலையா மத நல்லிணக்க விருது கொடுக்கறதுக்கு? நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம விருது கொடுத்து கௌரவிச்சது bjp அரசு. அப்படி விஜயகாந்தோடைய நெருங்கிய நண்பராக இருந்த ராவுத்தர் அவர்கள், அவருக்கு கூட இந்த ஒரு ரெகக்னிஷனை கொடுத்துருக்கலாமே, மத நல்லிணக்க விருது கொடுத்துருக்கலாமே. ஆனா முகமது ஜூபேர், ஸோ என்ன சொல், அது மட்டும் இல்லாம கோவை குண்டுவெடிப்போட முக்கிய குற்றவாளிக்கு ரிலீஸ் வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிறத வாக்குறுதியை கொடுக்குறாங்க திமுக. ஸோ என்ன சொல்ல வராங்க? நீ குண்டு வைக்கணும், இன்னொரு மதத்தை திட்டணும், இதுதான் மத நல்லிணக்கமா? இல்லை அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறது மத நல்லிணக்கமா? இதெல்லாம் கூட புரியாம இன்னமும் மதவாத கட்சி bjp நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மேல் மாடி காலி. கோச்சிக்காதீங்க, நம்ம சூர்யா அயன் படத்துல சொல்ற மாதிரி நான் சொல்றது தப்பு தான், ஆனா அது உண்மைங்கிறதையும் மறுக்க முடியாது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.